ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ஒரு சென்ட் எண்பதாயிரம் ரூபாய்க்கு தார் ரோடு ஃபேஸிங்கில் டோட்டலாக மூன்றரை மூன்றரை சென்டாக ஆறு சைட்டு சேலுக்கு வந்திருக்குங்க. அதை பற்றி தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி பரணி ரியல் எஸ்டேட்டை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. அப்போ தான் நான் போகிற வீடியோ எல்லாமே உங்களுக்கு வந்து சேரும். இந்த சைட் பார்த்தீங்கன்னா தார் ரோடு ஃபேஸிங்லேயே அமைஞ்ச சைட்டுங்க. ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா அன்அப்ரூவ்ட் சைட்டுங்க. ஆறு சைட்டுமே பார்த்தீங்கன்னா அன்அப்ரூவ்ட் சைட்டுங்க. இது எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூர் டு பொள்ளாச்சி பைபாஸுங்க. கிணத்துக்கடவு, கிணத்துக்கடவுலேருந்து வடசுத்தூருங்க. வடசுத்தூர்லேருந்து ஜஸ்ட் ஒரு கிலோமீட்டர் டிஃபரன்ஸில் இந்த சைட் அமைஞ்சிருக்குங்க. டோட்டலாக மூன்றரை மூன்றரை சென்ட் ஆறு சைட் இருக்குங்க. தெற்கு பார்த்த சைட்டுங்க. இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு பாட்டு பார்த்தீங்கன்னா அருமையான சைட்டுங்க. பக்கத்தில் எல்லாமே பார்த்தீங்கன்னா கம்பெனிஸ் இருக்குங்க. தோட்டத்து சாலை எல்லாமே பக்கம் பக்கமாக அமைஞ்சிருக்குங்க. மெயினாக பார்த்தீங்கன்னா தார் ரோடு ஃபேஸிங்கில் அமைஞ்ச சைட்டுங்க. நீங்கள் இப்போதைக்கு இன்வெஸ்ட்மெண்ட் ப பர்பஸ்க்கு யூஸ் பண்ணலாங்க. ஃப்யூச்சரில் நல்லா விலை போகக்கூடிய ஏரியாங்க. டோட்டலாக பார்த்தீங்கன்னா மூன்றரை மூன்றரை சைட்டாக இருக்குங்க. ஆறு சைட்டுங்க. டோட்டலாக இருபத்தி ஒரு சென்ட்டுங்க. இருபத்தி ஒரு சென்ட்டு இந்த சைட்டுக்குள்ளே இருக்குங்க. ஸோ ஒரு சென்டோட ரேட் பார்த்தீங்கன்னா எண்பதாயிரரூவா கேட்குறாங்க. நேரில் வந்து பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா இருந்து கூட கம்மி பண்ணி பேசி வாங்கி தரலாங்க. இது இந்த சைட்டை பற்றி வேறு ஏதாவது டீட்டெயில்ஸ் தேவைப்படுச்சுன்னா ஸ்க்ரீனில் தெரியிற கான்டாக்ட் நம்பர் கான்டாக்ட் பண்ணுங்கள். இது மாதிரி வேறு ஏதாவது ப்ராப்பர்ட்டி உங்களுக்கு சேலுக்கு இருந்ததுன்னா Bharani Real Estate கான்டாக்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.